டெல்லியில் கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் பதிமூன்று பேர் உயிரிழந்தனர். இது தொடர்பாக காஷ்மீர் அரசு மருத்துவமனையில் டாக்டராக பணியாற்றி வந்த அதில் மற்றும் முசமில் ஆகியோரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த தாக்குதல் சம்பவத்தை அரங்கேற்றிய மற்றொரு டாக்டரான உமரும் காஷ்மீரில் பணியாற்றி வந்துள்ளான். இவர்கள் பணியாற்றி வந்த மருத்துவமனை மற்றும் அவர்களுக்கு சொந்தமான இடங்களில் நடத்தப்பட்ட சோதனையில் துப்பாக்கி உள்ளிட்ட ஆயுதங்களும் வெடிமருந்துகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இந்த சம்பவத்தை அடுத்து மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் இது பயங்கரவாத தாக்குதல் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. இந்த சம்பவம் கோழைத்தனமானது எனவும் குற்றவாளிகள் அனைவரும் விரைவில் நீதியின் முன் நிறுத்தப்படுவார்கள் எனவும் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பேட்டி. பிரதமர் மோடியும் இந்த கோழைத்தனமான சம்பவம், இதனை சும்மா விடமாட்டேன் என எச்சரிக்கை கொடுத்துள்ளார். காரை சிக்னலில் ஓட்டி வந்து வெடிக்க வைத்தது உமர்தான் என்பது உறுதியானது. உமரின் தாய் சகோதரர்களின் டிஎன்ஏ மாதிரி நூறு சதவீதம் பொருந்துவதாக தகவல் தினம்தோறும் அதிர்ச்சிகரமாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த சம்பவத்திற்கு முன்னதாக அடுத்த ஆண்டு பெரிய சதித்திட்டம் நடத்த திட்டம் தீட்டி இருப்பது தெரிய வந்துள்ளது. அதாவது கைது செய்யப்பட்டவர்களின் பல்வேறு கோணத்தில் விசாரணையை புலனாய்வு அதிகாரிகள் விசாரித்து வரும் நிலையில் பயங்கரவாதிகளான உமர், முசாமில் ஆகியோரின் டைரிகள் சிக்கியுள்ளன. சந்தேக வார்த்தைகளில் விவரங்கள் எழுதப்பட்டிருந்தது. மீட்கப்பட்ட டைரி மற்றும் குறிப்பேடுகளில் இருந்து பயங்கரவாத தாக்குதல் திட்டம் குறித்த முக்கியமான விவரங்கள் கிடைத்துள்ளன. அவர்கள் நீண்ட காலமாக சதித்திட்டம் செய்து கொண்டிருந்தது விசாரணையில் அம்பலமானது. மீட்கப்பட்ட டைரிகள் மற்றும் குறிப்பேடுகளில் நவம்பர் எட்டாம் தேதி முதல் பனிரெண்டாம் தேதி வரையிலான தேதிகளில் சதித்திட்டம் நடத்த குறிப்புகள் எழுதி வைக்கப்பட்டுள்ளது. இந்த டைரிகளில் இருபத்தைந்து நபர்களின் பெயர்களும் பட்டியலிடப்பட்டுள்ளன. இவர்களில் பெரும்பாலும் ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஃபரிதாபாத்தை சேர்ந்தவர்கள். இது குறித்து என் ஐ ஏ அதிகாரிகள் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். எட்டு பேர் கொண்ட நான்கு நகரங்களில் குண்டுவெடிப்பு நடத்த திட்டமிட்டது கண்டுபிடிப்பு. தலா இரண்டு பேர் கொண்ட குழுவாக நான்கு நகரங்களில் குண்டுவெடிப்பு நடத்த திட்டம் தீட்டி வந்ததும் ஒவ்வொரு குழுவும் பல ஐ இ டி குண்டுகள் மூலம் தாக்குதல் நடத்த திட்டம் போட்டிருந்தது. மிகப்பெரிய ஒருங்கிணைந்த தீவிரவாத தாக்குதல் முயற்சி அம்பலம் என புலனாய்வு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து கைது செய்யப்பட்டவர்கள் எல்லாம் பயங்கரவாத அமைப்புகளுடன் தொடர்பு இருப்பது விசாரணையில் தெரிய வந்தது. இதனால் பயங்கரவாத அமைப்புகளுடன் தொடர்புடைய இடங்களில் ஜம்மு காஷ்மீர் போலீசார் தொடர்ந்து சோதனை நடத்தி வருகின்றனர். கடந்த இரு தினங்களில் மட்டும் இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் சோதனை நடத்தப்பட்டது. இந்த நிலையில் மூன்றாவது நாளாக ஜம்மு காஷ்மீர் போலீசார் சோதனை நடத்தி வருகின்றனர். இதனால் ஜம்மு மற்றும் காஷ்மீர் பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.